இப்போ லேசாக இங்கே திடீரென்று பெய்த மழை இப்போ லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார்கள். லேசாக முளைத்ததுக்கு இவ்வளோ முளைத்ததுக்கு.
அதாவது இன்னைக்கு MRK Panneerselvam அவர்கள் நாக்கில் நரம்பே இல்லாம, வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாம, தான் ஒரு அமைச்சர்னு இல்லாம என்ன மாதிரி ஒரு விவசாயிகளோட வாழ்வாதாரமே இன்னைக்கு தத்தளிச்சிட்டு இருக்கு. நடு ரோட்டுல இன்னைக்கு அவங்க வந்து கதறிட்டு இருக்காங்க. ஒரு அம்மா பாவம் தாலியை அடக வச்சு நான் விவசாயம் பண்ணியிருக்கேன்னு கதறிட்டு இருக்கு. இன்னைக்கு முதலமைச்சரா திரு ஸ்டாலின் அவர்கள் பண்ண வேண்டியதை, அதாவது எடப்பாடியார் தான் 2026 முதலமைச்சர்ன்றது இப்பயே உறுதி பண்ணிட்டாரு. ஏன்னா முதலமைச்சர் பண்ண வேண்டியதை இவர் பண்ணிட்டாரு. முதலமைச்சர் களத்துல போய் விவசாயிகளை பார்த்து பேசணும் வைக்கணும். அதை விட்டுட்டு எடப்பாடியார் பண்றாரு பாருங்க. அதை கூட இவங்க வந்து ஏத்துக்க முடியாதவங்க, ஒரு வெக்கம் கெட்டவங்க. நீங்க எதிர்கட்சி தலைவர் நீங்க ஏத்துக்க வேண்டாம், நீங்க போய் களத்துல பார்க்க வேண்டியதானே. திரு MRK Panneerselvam அவர்கள் இன்னைக்கு பிரஸ் மீட்ல முன்னுக்கு பின் முரணா அவருக்கே தெரியல. அதாவது ஃபர்ஸ்ட் சொல்றாரு டிபிசி போதுமான அளவு நாங்க எல்லா தயாரும் இருக்கு, போதுமான அளவு எங்களுக்கு டிபிசி இருக்குன்றாரு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அவரே சொல்றாரு டிபிசியில் இடம் இல்லை, ஆனால் நாங்கள் சக்கரை ஆலயத்தில் உள்ள இடத்த நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு. அப்ப இடம் இருக்கா இல்லையாயா, அதை முதல்ல தெளிவா சொல்லியா? அப்புறம் நெல் எங்க ஊர்ல கூட தான் நெல் முளைக்கும், இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், இதுக்கு போய் கொஞ்சமா முளைச்சதுக்கு போய். அப்போ இன்னைக்கு விவசாயிகள் வயிற்றுல அடிக்கும் இந்த திமுக ஆட்சி. இவங்கெல்லாம் உடனே உடனே விவசாயிகள் முன்னாடி மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டே ஆனோம்.